அடுத்து சீக்கிரமாக கல்யாணம் நடக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, கல்யாணம் லேட்டாகக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், இந்த இதனாலலாம் கல்யாணத்தை நிப்பாட்டுறதோ மனசை குழப்புறதோ அந்த மாதிரிலாம் பண்ணிக்காதீங்க. பட் இருந்தாலும் ஜாதகத்தில் என்னென்ன அமைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் கல்யாணம் முடியணும் அப்படின்னா சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. என்ன தான் இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்துச்சுன்னா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சுக்கிரன் வலுவாக இருக்கும்பொழுது, வலுவுனா என்ன, உச்சமாகலாம். உச்சமாகி கல்யாணம் ஆகிறவங்களும் இருக்காங்க, அது சொல்கிறேன், அது காரணம் இருக்குது. திக்பலம் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டோட சேர்ந்து புதனோட வீட்டில், நிச்சயமாக இருந்தாலும் புதனோட வீட்டில் இருக்க பரவாயில்ல, மிதுன வீட்டில் அந்த மாதிரி உட்காந்துருக்க அமைப்பு நல்ல அமைப்பாக இருக்கும். அந்த மாதிரி சுக்கிரன் நல்லா இருந்துட்டாலே மேக்ஸிமம் வந்து எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். கல்யாணமும் நல்லா தசாபுத்திகளும் வரும்போது கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். முதல் இடத்துல சுக்கிரன் தான். ஜாதகத்தில் சுக்கிரன்லாம் கிடக்கூடாது எப்பயுமே. அதுக்கப்புறம் ஏழுக்கு வரையும் நல்லா இருக்கான், உச்சமாயிட்டான், ஆட்சி ஆகிட்டான், அதுக்கப்புறம் வந்து நல்லா போய் நட்பு வீட்டில் இருக்குது, திக்பலமாக இருக்குது, இந்த மாதிரியான அமைப்பில் 7ஆம் அதிபதி நல்லா இருக்கும் போதும், ராசிக்கு லக்னம் ரெண்டுத்துக்குமே பார்க்கணும். ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டுக்குமே இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் போதும் கல்யாணம் சீக்கிரமாகவே முடிஞ்சிருது. நல்ல தசாபுத்திகள் கரெக்டாக வரும்பொழுதும் நல்லபடியாக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்த கிரகங்களோட தசைகள் சீக்கிரமாக வருது அப்படின்னாலும் கல்யாணம் முடிஞ்சிருது. சுக்கிரனோட சேர்ந்த கிரகத்தோட தசை வருதுனாலும் கல்யாணம் முடிஞ்சிருது. கல்யாணம் முடியாத ஆட்கள் யாருன்னா சுக்கிரன் அடி வாங்கியிருக்கோம், இல்லை 7 சுக்கிரன் அடி வாங்கியிருக்கோம்னா என்ன அர்த்தம், நீச்சமாக இருந்தால் கூட கல்யாணம் ஆயிடுது. சனி செவ்வாயோட சேர்ந்துடுறது, சேர்ந்து எங்கேயாவது மறைஞ்சு போய் உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு. சுக்கிரன் மட்டும் 12 மறைவு கிடையாது, 6 8 தான் மறைவு. சுக்கிரனுக்கு 6 12 மறைவு கிடையாது, 3 8 நல்ல மறைவு, சரிங்களா? சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மறைஞ்சிடுறது. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல சனி செவ்வாய் ராகு இந்த மாதிரியான இது உட்காந்து எந்த வித சுபர் தொடருமே இல்லாமல் இருக்கும் பொழுது கல்யாணம் டிலே ஆகாத நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து ஆகாத திசைகள். ஆகாத திசைகள்னா ஃபார் எக்ஸாம்பிள் மேச ராசிக்கு மேச லக்னத்துக்கு நல்ல திசைகள்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் அந்த மாதிரி திசைகள் வராமல் புதன் சனி சுக்கிரன் இந்த மாதிரி திசைகள். அங்கே சுக்கிரன் வந்து கல்யாணத்தை கொடுத்து கிடப்பார். சுக்கிரன் என்ன இருந்தாலும் சுக்கிரன் வந்து கல்யாணத்தை கொடுப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்குது ஒரு ஒரு ஜாதகத்துலேயுமே. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அடுத்து 7 8ஆம் இடங்கள் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன சொல்கிறது, 7 8ஆம் இடத்துல வந்து ஒரு குரு பார்வை இருந்தால் கூட போதும், அந்த விஷயத்தில் கண்டிப்பாக அந்த விஷயங்களை கொடுத்துரும். 7ஆம் இடம்ன்றது கலத்திர ஸ்தானம், ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம கொடுத்துருவோம். 7ஆம் இடம் நல்லா வலுவாகும் போது 7 குறியும் எங்கேயாவது போய் நல்லா ஆகிட்டனாலும் நல்ல விதத்தில் கல்யாணத்தை முடிச்சு வைக்க தான் போகுது. இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா அந்த ராகு கேது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ராகு கேது பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி தள்ளி தள்ளி போட்டுகிட்டே போகிறது தான். அடுத்து பொருத்தம் பார்க்கும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா, அடுத்தடுத்து தசாபுத்திகள் நல்லா வருதா, பையன் நார்மலாக நம்ம பார்க்கும்போது நமக்கு செட் ஆவாங்களா, பொண்ணும் பையன் நமக்கு செட் ஆவாங்களா பாருங்கள். அடுத்தடுத்து பையனுக்கும் பொண்ணுக்கும் நல்ல திசைகளாக வந்தால் தாராளமாக முடிச்சிருங்க. நீங்கள் 10 பொருத்தையும் நீங்கள் தூக்கி போட்டுடலாம் இப்போதைக்கெலாம் என்ன கேட்டால்.
சரி, அதுக்கடுத்து என்ன பண்ணால் நமக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும் சரிங்க, சுக்கிரனோட கல்யாணம் நடக்கலை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கல்யாணம் அதாவது பெண்ணுக்கு ஆணையும் ஆணுக்கு பெண்ணையும் அறிமுகப்படுத்துகிற சுக்கிரன் தான். கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கோயிலுக்கு தயவு செஞ்சு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. ஒன்று அங்கே போயிட்டு வந்து மேக்ஸிமம் 90% சக்ஸஸ் தான் ஆகுது. கஞ்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாகவே உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஏழுக்குரிய உங்களோட லக்னத்துக்கு ஏழுக்குரிய யாரோ, ஃபார் எக்ஸாம்பிள் சந்திரனா வந்தார்னா திங்களூர், செவ்வாயை வந்தார்னா வைத்தீஸ்வரன் கோயில், அந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துடுங்க. ஏழுக்குரியவனையும் சுக்கிரனையும் வலுப்படுத்திட்டாலே போதும், கல்யாணம் மேக்ஸிமம் முடிஞ்சிருது. சரிங்களா? இந்த ரெண்டை மட்டும் பண்ணுங்கள். அடுத்து இந்த மாதிரி ராகு கேதுக்கள் இருந்து தசாபுத்திகள் நடத்துனா அடிக்கடி போவாங்க. திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், அந்த மாதிரி நிறையா கோயில்கள் இருக்குது. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வரும்போது தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்னு சொல்ல மாட்டேன், அது தள்ளி போட்டுரும் கண்டிப்பாக. என்னதான் இருந்தாலும் நம்ம என்னதான் நம்ம தோஷ நிவர்த்தி பண்ணாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ்வர்யா ராய்க்கு அந்த மாதிரி ஒரு தோஷம் இருந்தது. கல்யாணம் முடியலையா நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் முடிஞ்சது நல்லா இருக்காங்க, எந்த வயசில் கல்யாணம் முடிஞ்சதுன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், தள்ளிட்டே போயிடும். அந்த மாதிரி அதுக்கு 33 வயசை தாண்டிச்சுனாலே இந்த தோஷங்கள்லாம் இல்லை. 33 ஒரு மனுஷனுக்கு ஒரு 25, பொண்ணுக்கு 21 தான், 21லேருந்து ஒரு 25, இப்போ இருக்க சூழ்நிலை எல்லாமே 27 வயசு தான் கல்யாணம் முடிக்கிறாங்க. பட் 21 to 27 இதுக்குள்ளே ஒரு பையனாகட்டும் பொண்ணாகட்டும் கல்யாணம் முடித்து குழந்தை பெற்றுறணும். 27 கிட்ட குழந்தை பெற்றுக்கிறது நல்லது. அதை தாண்டிட்டு அப்படின்னாலும் எல்லாமே தோஷம் உள்ள ஜாதகமாக தான் இருக்கும். 7 எந்த அளவுக்கு அந்த 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்குது, 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்த பொறுத்து குழந்தைகளோட டைம் தள்ளிட்டே போகும். நீங்கள் பாருங்களேன், சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும் பாருங்கள், 7ஆம் இடம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். 7ஆம் இடத்துல நல்ல கிரகங்களை உட்காந்து இந்த செயல் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இருக்க பெரிய பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுல, நம்ம பார்க்குற ஜாதகத்தில் எப்போ கல்யாணம் நடக்கும், கல்யாணமே நடக்கலை, ஏன் நடக்கலை. இப்போ கூட ஒரு ஜாதகம் நான் முடிஞ்ச எடுத்து போடுறேன். பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்து ஏழுக்குரியவன் தான் வீட்டுக்கு 12ல் மறைஞ்சிருக்கும். 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி ராகு சேர்ந்து உட்காந்துருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் உட்காரும். அதே மாதிரி இந்த மாதிரி கிட்ட கிரகங்களை உட்காந்து அந்த இடத்த கெடுத்து, 2ஆம் இடத்தை கெடுத்து, 2ஆம் இடம் வந்து குடும்பஸ்தானம், குடும்பமாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்றதை சொல்கிற ஸ்தானம். இந்த மாதிரி உட்காந்து கெடுத்துறதுனால தான் கல்யாணம் முடிக்காம போகும். இதே மாதிரி ஒரு நெகட்டிவ் சைக்கோ இவங்கெல்லாம் யார், சனி செவ்வாய் ராகு எல்லாம் நெகட்டிவ் பிளானட்ஸ். அதே மாதிரி ஓவர் பாசிட்டிவும் கதைக்காவது. குருவும் சுக்கிரனும் நேருக்கு சமசப்தமாக பார்த்து குரு சுக்கிரன் யாராவது ஒரு தசை வரும்போது கல்யாணம் முடியாது, இல்லை குழந்தை பிறக்காது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னா மாற்றலாம் முடியாதுங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஜாதகத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு, கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும் அப்படின்னா தான் நடக்கும். அதுதான் நம்ம வந்து கஞ்சனூரோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த விஷயங்களை தள்ளி போட்டு நம்மளால் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த திருமணத்துக்கு இன்னொரு முக்கியமான தடை நிறைய ஜாதகத்தில் பார்க்குறது, ஆள் நல்லா இருப்பாங்க, நம்ம பார்க்குறோம் இல்லையா, பையனே சரி இருக்க மாட்டான், தண்ணி அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்பான், இல்லை கெட்ட பழக்கங்கள் இருக்கும், சரியான வேலை இருக்காது. அந்த மாதிரி ஆட்களுக்கு கல்யாணம் நடக்காமல் போகிறதுக்கு இந்த செவ்வாய் சனி ராகு காரணமாக இருக்கும். நல்லா இருப்பான், எல்லா விதத்துலையும் நல்லவனாக இருக்கான், நல்ல வேலை இருக்குது, நல்லா இருக்குது, ஆனால் கல்யாணமே முடியலன்னு. அந்த மாதிரி ஆட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சுக்கிரனும் குருவும் சமசப்தமாக, அதாவது 1 டிகிரி 2 டிகிரிக்குள்ள பார்த்துட்டு அதே இதில் ஏதாவது ஒரு தசையும் நடந்துகிட்டு இருக்கும். குரு சுக்கிரன் சமசப்தமாக பார்த்து திசை நடக்கலாம் கூட பரவாயில்ல. குரு சுக்கிரன் சமசப்தமாக பார்த்து இல்லை ஒரே இடத்துல சேர்ந்து இருந்துட்டு தசையும் நடத்தும் போது ஏதாவது ஒன்று கெடுப்பாங்க. இந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் தான் கல்யாண தடை ஏற்படுத்துறதுக்கு காரணமாக இருக்குது. அடுத்து நம்ம ஆட்களுக்கு வந்து நிறையா பிரச்சனையும் இருக்குது. சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு அப்படி உட்காராதீங்க. எல்லா விஷயமும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன முடியுதோ, என்னென்னலாம் சரியாக இருக்கோ எல்லாமே உங்களுக்கு இந்த பையன் சரியாக வருவானா, நல்ல சம்பளம் வாங்குறானா, கெட்ட பழக்கம் இல்லையா, இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து பொருந்திருச்சு அப்படின்னா ஜாதகத்தை அதுக்கப்புறமா இந்த 6 8 இல்லை, தசாபுத்திகள் நல்லாவே வருது, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குன்னா நான் சொல்கிறேன் 10 பொருத்தம் இல்லை, ரெண்டு ஜாதகமே சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது, இந்த நட்சத்திரத்தை பொருத்தம் அதெல்லாம் பார்க்காதீங்க. எல்லாம் நல்லா வருது அப்படின்னா தாராளமாக முடிக்கலாம், நல்லபடியாகவே முடியும். அதை விட்டுட்டு எதுக்கெடுத்தாலும் எல்லாமே எனக்கு 100% நல்லா வந்து எத்தனையோ ஜாதகம் வேறு மாதிரி போன கதையெல்லாம் இருக்குது. சரிங்களா? எல்லாமே ஜாதகத்துக்குள்ளே தான் வரும் அப்படின்னாலுமே நம்மளுமே கொஞ்சம் மனசு மாற வேண்டியது அமைப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? அடுத்து எப்பயுமே சொல்லிட்டேன், கல்யாணம் எனக்கு ஆகலை லேட்டாகுதுன்ட்டா மொதல் விஷயம் கஞ்சனூர் போயிட்டு வந்துருங்க. அடுத்து சின்ன பரிகாரம், நாய்க்கு காலையில் பிஸ்கட் போடுவாங்க. ஏதோ ஒரு நாயை பார்த்தீங்கன்னா காலைல வெளியில், வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்குள்ளே கூட கூடலாம். ஆனால் இப்போ இருக்க நாய்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் நாய்களுக்கு பிஸ்கட் போட்டு நாய்கள் கொஞ்சம் நல்லா ஆகிட்டாலே உங்களுக்கு சுக்கிரன் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால அது என்ன லவ் தானே. பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே சுக்கிரன் சந்தோஷமாக இருப்பார். உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள் உங்கள் அக்காவுக்கு கொடுக்கலாம், உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போதுமே சுக்கிரனோட இது ஸ்ட்ராங் ஆகிடும். சரிங்களா? சுக்கிரன் ஸ்ட்ராங் பண்ணிட்டாலே கல்யாணம் ஆகிடும். அப்புறம் ஏழுக்குரிய யாருன்னு பார்த்து அதுக்கு நான் 2 கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, கல்யாணம் நடக்காமலாம் இருக்காது மேக்ஸிமம். சரிங்களா? வேறு எதுவும் கொஸ்டின் இருந்தாலும் நீங்கள் கீழே போடுங்க, அதை வச்சு நம்ம பில்டப் பண்ணி அடுத்தடுத்த வீடியோக்களை போடலாம். இவ்வளோதாங்க. கல்யாணத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை பற்றியும் பேசியிருக்கிறேன். எது எதனால கல்யாணம் நடக்காமல் போகுது, எது எது நல்லா இருந்தால் கல்யாணம் சீக்கிரம் நடக்குதுன்ற விஷயங்களையும் போட்டிருக்கிறேன். சரிங்களா? நன்றி, பார்ப்போம்.